Welcome to Sri Atrocity channel. கண் டாக்டர் வந்து பேஷண்ட்டுகளை சொல்கிறாரு, சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோப்பான்னு. அதுக்கு பேஷண்ட் கேட்குறான், கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி சூரிய நமஸ்காரம் ஏன் டாக்டர் பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு. அது கண் டாக்டர் சொன்னாராம், கண் கட்டுக்கு பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாதில்லை, அதனால தான் அப்படின்னா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரூமில் இருக்காங்க. அப்போது வந்து டானிக் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான், டோரு விண்டோ எல்லாம். அதுக்கு கூட இருந்த ஃப்ரெண்டு கேட்டானா, ஏன்டா இப்படி பண்ணுற, டானிக் தானே சாப்பிட போகிற, அதுக்கு ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான்னா, டானிக் சாப்பிடும்போது அரை மூடி சாப்பிடு அப்படின்னு சொன்னான், அதனால தான் அப்படின்னு. ஸ்கூலில் வந்து வாத்தியார் பாடம் எடுக்கிறாரு. அப்போ வந்து மாணவன் சொல்கிறாரு, ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம் அப்படின்னு. அதுக்கு ஒரு மாணவன் எழுந்து பதில் சொன்னா, இது ராமனுக்கு கஷ்ட காலம் சார் அப்படின்னா. ஒருத்தன் வந்து எண்ணெயே இல்லாமல் பரட்டை தலையோடு சுற்றிருந்தானான். அதுக்கு அவனோட ஃப்ரெண்டு வந்து, ஏன்டா இப்படி இருக்க, என்ன ஏன் தடவிக்கல தலைக்குன்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான்னா, எண்ணெய் சேர்க்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அதனால தான் அப்படின்னு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தன் இன்னொருத்தக்களை கேட்குறான், எனக்கு வந்து காற்று அடிக்கும்போது வேர்த்து கொட்டும் அப்படின்னு. அதுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு என்ன சொன்னா, நார்மலாக காற்று அடிக்கும்போது எல்லாருக்கும் ஜிலு ஜிலு நல்லா தானேப்பா இருக்கும், எப்படி உனக்கு மாத்திரம் வேர்க்குது அப்படின்னு. நான் வந்து சைக்கிளுக்கு காற்றடிக்கும் போது எனக்கு வேர்க்கும்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.